பிறந்து வளர்ந்தது எல்லாமே ஜாயிண்ட் ஃபேமிலி தான். ஸோ க்ரோயிங் அப் இதை பண்ணக்கூடாது அதை பண்ணக்கூடாதுன்னு கேட்டு கேட்டு வீட்டுக்கு எல்லாமே ஓகேவாக இருக்கும், வீட்டில் குடும்பத்தில் உள்ளவங்களுக்கு. பட் ஆனால் நம்மளுக்கு எது நல்லது, நம்ம பசங்களுக்கு எது நல்லதுன்னு யோசிக்காம வெளியில உள்ளவங்க என்ன சொல்லுவாங்கன்றத யோசிப்பாங்க. படத்துலலாம் பார்த்து இன்ஃப்ளூயன்ஸ் ஆகும்ல, நல்லா ட்ரெஸ் பண்ணணும், கொஞ்சம் அப்போல்லாம் குட்டி பசங்கள்ல இருக்கும்ல கவுன் போடணும், ஷார்ட்ஸ் போடணும் அப்படிலாம். பட் அதெல்லாம் நிறைய வாட்டி எனக்கு நடந்து நான் போட்டுட்டு உடனே வந்து ட்ரெஸ்ஸிங் ரூம் போய் சேஞ்ச் பண்ணிட்டு வந்த நிலமைலாம் இருக்குது. அப்போது எனக்கு வந்து எப்படி இருக்கும்னா, நான் ஒரு சின்ன குழந்தை தானே, அப்போது என்னை நீங்கள் தப்பாக பார்க்குறீங்களா, இல்லை எனக்கு என் என்கிட்ட என்ன தப்பாக இருக்குது அப்படின்னு தோணும். நான் பார்த்த வரைக்கும் என்னை சுற்றி இருக்கிற நெய்பர்ஸோ இல்லை என்னோட வீடோ இல்லை என்னோட ரிலேட்டிவ்ஸோ ஒரு மேல் பேஸ்டான ஒரு ஃபேமிலியாக தான் இருந்திருக்கு, மேல் ஒப்பீனியனேட்டட் ஃபேமிலியாக தான். பட் இங்கே வந்து பார்த்தா இன்னும் கொஞ்சம் ஈக்குவாலிட்டி பெட்டராக இருக்குது. ஸோ அப்போது டிசைட் பண்ணேன் எப்படியாவது போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு.